वश्यम् ऐं ग्लौं रह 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 अस्त्राय पट।
ரொம்ப நாளே பார்க்கவே இல்லை.
ॐ ऐं ह्रीं श्रीं ऐं ग्लौं ऐं नमो
ஆ வாங்கண்ணே.
சாமி கும்பிட்டுக்க மாட்டேங்குது.
भगवते
ஆமா,
டெய்லி வர டெய்லி கும்பிடுறீங்களா?
இன்னைக்குதான் வீடியோ போடலாம்.
சாமி
உட்காருங்கண்ணே. இந்தாங்க, இங்கிட்டு வாங்க, புக்கா போட்டிருக்காங்க.
மோக மோகினி நமः ஸ்தம்ப ஸ்தம்பினி நமः சர்வதுஷ்டப்பிரதுஷ்டானாं சர்வேஷாம் சர்வவாக்சிஷ்டசச்சுர்முககதிவித்வா ஸ்தம்பனம் குரு குரு शीघ्रं वश्यम्
இல்ல வரல. இன்னைக்கு தான் வர நேற்று இது பண்ணாங்க.
அங்கேயா? எத்தனை மணிக்கு கோவில் திறக்கிறாங்க?
ऐं ग्लौं
அது டெய்லி நான் போறது கிடையாது. நம்ம ரேடியோ சவுண்ட் கேட்கும்.
अस्त्राय पट।
இல்ல காலையில எதுவும் திறக்கிறாங்களா? நான் மதியம் நைட்டுக்கு சாயந்தரம் மட்டும்தானா?
ॐ ऐं ह्रीं
நைட்டு
நைட் மட்டும்.
श्रीं ऐं ग्लौं ऐं
நைட் எத்தனை மணி? நாலு மணிக்கெல்லாம் திறந்துருவாங்களா?
ஆ அதான் யாரும் மணி மேலே இருக்கும்.
नमो
இப்ப
என்ன
भगवते वार्ताय
திருவிழா அதுக்கு
ஓ, இப்போ என்ன நாளைக்கு?
वार्ताय वाराहि वाराहि वराहमुखि
ஒரு ஆறு நாளைக்கு என்னமோ.
ஓ, அதான் சொல்றாங்களோ.
वराहमुखि अन्ते सन्निधि नमः, रुद्रे रुद्रिणि नमः, स्तम्भे स्तम्भिनि नमः, मोहे मोहिनि नमः, स्तम्भे स्तम्भिनि नमः,
நான் ரொம்ப நாளைக்கு இல்லை, ரொம்ப நாள் ரொம்ப நாளைக்கு வந்து
ஏன் தண்ணி குடிக்கிறது இல்ல என்ன?
सर्वदुष्टप्रदुष्टानां सर्वेषां सर्ववाक्सिद्धचक्षुर्मुखगतिजिह्वा स्तम्भनं कुरु कुरु शीघ्रं वश्यम् ऐं ग्लौं रह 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 अस्त्राय पट।
தண்ணி குடிக்கிறது இல்ல என்ன? சாப்பிடுங்க, மணி ஆயிடுச்சு, ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
என்ன சாப்பாடு ஆளை காணாம பறந்துச்சா?
ॐ ऐं ह्रीं श्रीं
சாப்பிடாது.
சாப்பிட்டாங்களா?
ऐं ग्लौं ऐं
இந்த பெட்ல ஆளை காணாம
சாப்பாடு குடுத்துட்டு சாப்பிட்டு போவாரு.
नमो भगवते वार्ताय वार्ताय वाराहि वाराहि
என்ன எனக்கு வள்ளிட்டா இருக்கு. என்ன சாப்பிடுறது? நீ என்ன பண்ண போற சொல்லு.
மாத்திரையை தான் போடுறேன்,
वराहमुखि वराहमुखि अन्ते सन्निधि
அன்னைக்கு பூஜை போடுறது ஐம்பது ரூபாய்க்கு கேட்கலதா?
சரியா வருமா?
नमः, रुद्रे रुद्रिणि नमः, स्तम्भे स्तम्भिनि नमः,
சாப்பிடு.
என்ன மாத்திரை வேணி?
मोहे मोहिनि
வலி மாத்திரையா?
வலி மாத்திரை ரெண்டு மூணு போடுவேன்.
नमः, स्तम्भे स्तम्भिनि नमः,
பேராசிட்டமால் வலி மாத்திரை.
இங்க இங்கே தண்ணி
நீங்க கடையிலேயே வாங்கி போடுங்க, ஜேகே மெடிக்கலே வாங்கி போடுங்க.
सर्वदुष्टप्रदुष्टानां सर्वेषां सर्ववाक्सिद्धचक्षुर्मुखगतिजिह्वा स्तम्भनं
கேட்க முடியாது. வாங்கினதை கேட்கல. இந்த இந்த தான்
அங்கதானே வாங்கிட்டு வேலை பாக்குறீங்களா?
कुरु कुरु शीघ्रं वश्यम् ऐं ग्लौं
அங்கிட்டு செடிகள் எல்லாம் வைக்கிறீங்க.
எப்போதும் என்ன சொல்லிட்டேன்.
रह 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 अस्त्राय पट।
ஆஹ்
ரொம்ப நாளைக்கு வந்து சரி கூட்டுமோ
சாப்பிடுங்க.
பண்ணுவோம். என்ன என்ன பண்றாங்க?
ॐ ऐं ह्रीं श्रीं
கோதுமை தோசை என்னன்னு தெரியல.
ஆஹ் வேற வைக்காத.
ऐं ग्लौं ऐं नमो भगवते वार्ताय वार्ताय वाराहि वाराहि वराहमुखि वराहमुखि
நீங்க ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு திடீர்னு வலிக்குன்னு சொன்னேன். சரி வீட்டுக்கார்ட்ட சொன்னேன். அவரு நான் வாரேன் இறங்கி போகணும் வரணும். ஆளே வரல அவரு.
இனிமே தானே வருவாரு.
अन्ते सन्निधि नमः,
அழிவுலியா
ஆஹ்
रुद्रे रुद्रिणि
நைட்ல போவாரா?
எப்ப வேணாலும் போவாரு.
नमः, स्तम्भे स्तम्भिनि नमः,
அவருக்கு டைமிங் எப்போ அப்படியா?
ஆனா நான் பார்த்து வந்து பாக்குறேன்னாரு.
मोहे मोहिनि नमः, स्तम्भे स्तम्भिनि नमः,
நானும் அடிக்கல தெரியல. என்ன சாப்பாடு இன்னைக்கு?
மட்டன் எடுத்தோம்.
அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லை.
सर्वदुष्टप्रदुष्टानां सर्वेषां
அது ஞாயிற்றுக்கிழமை ரஷ்ஷா இருக்குங்களா?
ஆமா, அன்னைக்கு பார்க்க கூடாதுன்னு வழியே கிடையாது.
सर्ववाक्सिद्धचक्षुर्मुखगतिजिह्वा स्तम्भनं कुरु कुरु
அங்க அங்கே போயிடுறது அந்த அருணை பார்க்க.
நான் ஐயோ இல்லையா?
शीघ्रं वश्यम् ऐं ग्लौं रह रह रह
ரெண்டு வாரமா தான் போறது.
உங்களுக்கு இங்கே ஓடிடுற
रह
இந்த வலிக்குது, என்ன பண்றது?
எனக்கு தான் அங்கே இருக்கு. அந்த வேற ஒன்றும் பண்ண முடியுது.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாரி வார்த்தாரி வாராகி வாராகி வராகமுகி அந்தே அந்தினி நமः,
வந்து அம்மிக்கு போன நாளைக்கு ஆஸ்பத்திரி கூப்பிடுவாங்க, நாளைக்கு நாளைக்கு எப்படியா செக் பண்ண நாளைக்கு அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. மீன் இறங்கிட்டாங்க.
நாம இருக்கிற வேலையை பார்க்க வேண்டியதுதான்.
ருந்தே ருந்தினி நமः, சம்பே சம்பினி நமः, மோகே மோகினி நமः, சம்ப சம்பினி நமः.
சாமி இன்னைக்கு மத்தியானம் வந்து
சர்வதுஷ்டப்பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்சித்த
பாவாக்காவை போட்டுட்டு மீன் குழம்பு வச்சு.
சரி சரி, பிள்ளைகளும் சாப்பிடுங்க.
சச்சுர்முககதிஜிஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு.
இன்னைக்கு நாளைக்கு திங்கக்கிழமை
ஐம் க்ளௌம் ரக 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 ரக
ஆ,
மீன் வாங்குற ரேட்டு திங்கிறவங்க வாங்க கூடாது.
அஸ்திராய பட்.
திங்கிறவங்க திங்கிறவங்க வந்து சாப்பிட்டு செவ்வாய்க்கிழமை சாப்பிட்டு போயிடுறா.
ஆமா.
சனி ஞாயிறு வாரத்தில் பார்த்து வாங்க உள்ளே வந்து மீன் ரெண்டு சாப்பிடணும் நல்லா இருக்கும்.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளௌம்
சாப்பிடவா?
ஃபேன் ஆஃப் பண்ணிட்டா.
ஐம் பகவதி
அம்மா,
ரெண்டு நிமிஷம், ரெண்டு நிமிஷம்.
வார்த்தாரி வார்த்தாரி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே
அதான் முடியாது. அவன் சாமி ரூம்ல போய் ஒரு மாதிரி சொல்லு. ஆ,
இந்தா, அவ்வளவுதான், முடிச்சிட்டா.
அந்தினி நமः, ருந்தே ருந்தினி நமः, சம்பே சம்பினி நமः,
ஆனா ஃபேன் போடுறேன், எனக்கு தெரியாது. ஃபேனை போடு.
சரி இருங்க, நான் சாமி கும்பிட்டு வரேன்.
மோகே மோகினி
கொஞ்சம் நேரம் லேட் ஆகும்.
கூப்பிடுவா.
நமः,
ஆ
கொஞ்சம் சாமி கும்பிட்டு வரேன்.
சம்ப சம்பினி
கும்பிடுவா.
அரை மணி நேரமாவது ஆகும்.
நமः.
ஆ கும்பிடுவா.
சர்வதுஷ்டப்பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்சித்த சச்சுர்முககதிஜிஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய வாராகி அம்மன் சிலைக்கு அபிஷேகம் பண்ண போறோம்.
பீஜம் வஷ்யம் ஐம் க்ளௌம் ரக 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 அஸ்திராய பட்.
ஃபஸ்ட்டு பால் அபிஷேகம், பால் அபிஷேகம்,
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாரி வார்த்தாரி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமः, ருந்தே ருந்தினி நமः, சம்பே சம்பினி நமः, மோகே மோகினி நமः, சம்ப சம்பினி நமः.
அடுத்து தயிர் அபிஷேகம் பண்ண போறோம். ஈ வாத்தாகி வாராகி முக்தி வாராகமுகி அம்பே சுவயம் நம நமக நமக நமக. அம்மா கொஸ்டின் ஆன்சர் எழுதுமா, நான் சாமி கும்பிடுற வரையும்.
போமா, அதெல்லாம் முடியாது.
சர்வதுஷ்டப்பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்சித்தசச்சுர்முககதிஜிஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு.
ஓம் சர்வதர்ஷன் நமக.
பீஜம் வஷ்யம் ஐம் க்ளௌம் ரக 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 அஸ்திராய பட்.
க்ளௌ க்ளௌ தக தக தக.
நான் மேத்ஸ் வரைக்கும் எழுதவா?
ஓம் ஐம்
கொஸ்டின் ஆன்சர் எழுதுமா.
கொஸ்டின் ஆன்சர்லாம் எழுத முடியாது.
ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி
மேத்ஸ் வரைக்கும் வேணா எழுதுனேன் போ.
நமதே வாசுதே ஹரிவாத்தாயி வாராகி
வார்த்தாரி வார்த்தாரி வாராகி வாராகி வராகமுகி
கொஸ்டின் ஆன்சர் வரைக்கும் எழுதலாம்.
மூர்த்தி வராகி
வராகமுகி
போடி.
மூர்த்தி சுந்த சந்தே வந்தேவி
அந்தே அந்தினி நமः, ருந்தே ருந்தினி
பாரு.
நமக வந்தே சுந்தவி நமக ஓனி நமக நமக
நமः, சம்பே சம்பினி நமः, மோகே மோகினி நமः, சம்ப சம்பினி நமः. சர்வதுஷ்டப்பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்சித்தசச்சுர்முககதிஜிஹ்வா स्तम्भनं कुरु कुरु शीघ्रं वश्यम् ऐं ग्लौं रग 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 अस्त्राय पट्।
நமக. வருஷம் நைன் லவ் சௌ கன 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 சமக.
ॐ ऐं ह्रीं श्रीं ऐं ग्लौं ऐं नमो भगवति वार्तालि वार्तालि वाराहि वाराहि वराहमुखि वराहमुखि अन्धे सन्धिनि नमः।
வாசுதாயி வாத்தாயி வாராகி வராகமூர்த்தி வராகமூர்த்தி அன்பே சரணம் அன்பே சுந்தர நமக
रुन्दे रुन्दिनि नमः। शम्भे शम्भिनि नमः। मोहे मोहिनि नमः।
நமக
स्तम्भे स्तम्भिनि नमः।
நமக
सर्वदुःखप्रदुष्टानां सर्वेषां सर्ववाक्सिद्धचक्षुर्मुखगतिजिह्वा स्तम्भनं कुरु कुरु शीघ्रं वश्यम् ऐं ग्लौं रग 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 अस्त्राय पट्।
நமக.
ॐ ऐं ह्रीं श्रीं ऐं ग्लौं ऐं नमो भगवते वार्तालि वार्तालि वाराहि वाराहि वराहमुखि वराहमुखि अन्धे सन्धिनि नमः।
கிரீம் கிரீம் பூஜாங் வாசுகி வாசுதேவி வாத்தாயி. எப்போவுமே பஞ்சமி அன்னைக்கு நான் வந்து தேங்காய் தீபம் போடுவேன். உங்களுக்கு முக்கியமானது ஒன்று, எனக்கு நடந்த நிகழ்வு.
रुन्दे रुन्दिनि नमः। शम्भे शम्भिनि नमः।
நம்ம வாராகி சாமியை கும்பிட்றது எவ்வளோ நல்லது தெரியுமா?
मोहे मोहिनि नमः।
நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து தான் நான் சாமி கும்பிட்டேன்.
स्तम्भे स्तम्भिनि नमः।
நான் இப்போ சாமி கும்பிட்ட ஸ்டார்டிங்கில் எனக்கு ஒரு வீட்டில் ஒன்று நடந்தது.
सर्वदुःखप्रदुष्टानां सर्वेषां सर्ववाक्सिद्धचक्षुर् मुखगतिजिह्वा स्तम्भनं कुरु कुरु शीघ्रं वश्यम् ऐं ग्लौं रग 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 अस्त्राय पट्।
நான் நினச்சேன், ஆஹா இது நடந்துச்சுன்னா நான் உன்னை கும்பிட முடியாதே, ஆசையாக கும்பிட்டுட்டு இருக்கேனே அம்மா அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் அம்மா இந்த ரெண்டு வருஷமும் நான் சாமி கும்பிட்டுட்டு தான் இருக்கேன். அது என்னென்னா, என் மாமனாருக்கு வந்து முடியாமல் இருந்தாங்க, ரொம்ப சீரியஸாக இருந்தாங்க. சப்போஸ் ஏதாச்சும் ஆகிப்போச்சுன்னா கும்பிட முடியாதுல்ல.
ॐ ऐं ह्रीं श्रीं ऐं ग्लौं ऐं नमो भगवते वार्तालि वार्तालि वाराहि वाराहि वराहमुखि वराहमुखि अन्धे सन्धिनि नमः।
அப்படி இருந்துமே நம்ம வந்து கடவுள் நம்மளை கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு வழிவிட்டார். இது வரை இன்னைக்கு இன்ன வரையும் நல்லா உயிரோடு தான் இருக்கிறாங்க. ஏன்னா அம்மா அவ்வளோ சக்தி வாய்ந்தவ.
रुन्दे रुन्दिनि नमः। शम्भे शम्भिनि नमः। मोहे मोहिनि नमः।
நமக
स्तम्भे स्तम्भिनि नमः। सर्वदुःखप्रदुष्टानां सर्वेषां सर्ववाक्सिद्धचक्षुर्मुखगतिजिह्वा स्तम्भनं कुरु कुरु शीघ्रं वश्यम् ऐं ग्लौं रग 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 अस्त्राय पट्।
பச்சரிசியில் தான் தீபம் போடுவேன். பாதாம் பிரசாதம் அம்மனுக்கு.
ॐ ऐं ह्रीं श्रीं ऐं ग्लौं ऐं नमो भगवते वार्तालि वार्तालि वाराहि वाराहि वराहमुखि वराहमुखि अन्धे सन्धिनि नमः।
பானகம் செஞ்சுருக்கேன். வாசுதாயி வாதாயி தாய் வாராகி ராகிமூர்த்தி வராகமுகி அன்பே சரணம்
रुन्दे रुन्दिनि नमः।
நமக
शम्भे शम्भिनि नमः।
நந்தினி நமக
मोहे मोहिनि नमः।
நமக
स्तम्भे स्तम्भिनि नमः।
நமக.
सर्वदुःखप्रदुष्टानां सर्वेषां सर्ववाक्सिद्धचक्षुर्मुखगतिजिह्वा स्तम्भनं कुरु कुरु शीघ्रं वश्यम् ऐं ह्लौं
அப்படி கொஸ்டின் ஆன்சர் எழுதிட்டு தங்கம். க்ளௌம் தக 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 நெய் ஊற்றுறோம்.
अस्त्राय फट्।
அது ஒன்பது
ॐ ऐं ह्रीं श्रीं ऐं ग्लौं ऐं नमो भगवते वार्ताणि वार्ताणि वाराणि वाराणि वराहमुखि वराहमुखि अन्धे तन्विनि नमः, वृन्दे वृन्दिनि नमः, स्तम्भे स्तम्भिनि नमः, मोहे मोहिनि नमः, स्तम्भे स्तम्भिनि नमः।
வாத்தாகி வாத்தாகி வாராகி வாராகி முகி வராகமுகி சிவாய வேற பாட்டு வைலச்சு அங்கதான் இருக்கு. முடிமா வரேன். வேற பாட்டு வை.
सर्वदुःखप्रवृद्धानां सर्वेषां सर्ववाक्सिद्धचक्षुर्मुखगतिजिह्वा स्तम्भनं कुरु कुरु। शीघ्रं वश्यम् ऐं ह्लौं
நாளைக்கு வந்து மருதாணி தீபம் போடுவோம். அம்மனுக்கு பிரசாதமாக நம்ம நினச்சி சொந்த வீடு கட்டணும்.
अस्त्राय फट्।
எல்லா செல்வ வளம் பெற்று இன்ப வளம் பெற்று எல்லா செல்வத்திலும் வரணும் வச்சு சாமி கும்பிடணும்.
ॐ।
வந்து பிரியாணி பட்டை பொடி,
அருள் புரிவாள் ஆதி வளம் தருவாள் ஸ்வப்னாராகி, நலம் தருவாள் வாராகி, அனுகிரகம் பொழிவாள் விக்னம் களைவாள் வாராகி, பசுபதி சுந்தரி வாராகி, ஆனந்தவல்லி வாராகி,
கல்கண்டு, ராகி அம்மா வாராகி, பச்சை கற்பூரம், வாராகி பஞ்சநாயகி வாராகி, ஏலக்காய், அம்மா வாராகி, அம்மா வாராகி, வாராகி அம்மா வாராகி, அண்ணாகி வாராகி, அம்மா வாராகி வாராகி வாராகி.
மானுட ஏற்பாள் மகிழ்ந்தருள் புரிவாள் மரகதவல்லி மகிழ்ந்தருள் புரிவாள் அர்ச்சனை ஏற்பாள்
குங்கும அர்ச்சனை பண்ணுவோம். ராகி வாராகி, உங்களுக்கு எதுவும் தெரியலனா வாராகி ஆராகி வாராகி வாராகி முனே வாராகி வாராகி அம்மா வாராகி, பஞ்சமி நாதகி வாராகி.
அகிலாண்டேஸ்வரி அன்னபூர்ணேஸ்வரி
தீப்பெட்டி எடுத்துட்டு வா.
வாராகி
வாராகி பஞ்சமி வாராகி வாராகி அம்மா வாராகி பஞ்சமி நாயகி வாராகி
ஜெய ஜகத்காரணி ஜெய ஜெகரக்ஷணி ஜெய ஜெகநாயகி ஜெய ஜெகஜனனி ஜெய ஜெகதீஸ்வரி ஜெய பரமேஸ்வரி ஜெய புவனேஸ்வரி
ராகி வாராகி வாராகி வாராகி. விளக்கா புளிச்சா கிரையில அதை கழுவுனத. ஓம் வாராகி வாராகி பன்மூர்த்தி வாராகி வாராகி அம்மா வாராகி ஜமிநாதா வாராகி வாராகி பன்மூர்த்தி வாராகி வாராகி பஞ்சமிநாதா வாராகி வாராகி அம்மா வாராகி வாராகி அம்மா வாராகி பஞ்சமிநாதா வாராகி வாராகி அம்மா வாராகி பஞ்சமி வாராகி வாராகி
வாராகி அம்மா வாராகி பஞ்சமி நாயகி வரங்களை பொழிபவள் வாராகி வராக முகத்தவள் வாராகி வந்தமை காப்பவள் வாராகி வல்லமை தருபவள் வாராகி பஞ்சமி
வாராகி. தீப்பெட்டிங்க.
ம்.
நாயகி வாராகி பிரகாச ரூபிணி பிரசன்ன சக்தி மோகினி தேவி
வாராகி வாராகி வாராகி. இது வந்து மருதாணி இலை. அதுதான் இப்ப வந்து தீபம் காமிக்க போறேன்.
வாராகி வாராகி அம்மா வாராகி பஞ்சமி நாயகி வாராகி
இப்ப அதுலயே வந்து நம்ம தீப சாம்பிராணி போட்டுருவோம். பஞ்சமி அன்னைக்குன்னு சாம்பிராணி போடுறது நல்லது. வெண்கடுகு
வாராகி அம்மா வாராகி வராக முகத்தவள் வாராகி வாராகி அம்மா வாராகி
மணி எடு,
அங்கதானே இருக்கு, இங்கதான் இருக்கு.
மணி மேல இருக்கா?
பசுந்தரி வாய்த்தவள் வாராகி அவகார நாயகி
ராகி வாராகி வாராகி
பஞ்சமி
வாராகி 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 அம்மா வாராகி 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 அம்மா வாராகி பஞ்சமி நாயகி வாராகி.
முக்கண் கொண்டவள் முன் வந்து காப்பவள் உலகாழ்பவள்
வாராகி அம்மா சக்தி உள்ள தெய்வம் அம்மா. என் வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நிறைவேற்றி வச்சிருக்காங்க அம்மா வாராகி அம்மா. நிறைய பேர் எங்க அன்னைக்கெல்லாம் குழந்தை கேட்டு வந்து ஒரு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் பிறந்திருக்கு. வாராகி அம்மன் இதை வச்சு சாமி கும்பிட்டது குழந்தை பிறந்திருக்கு, கண்டிப்பா பிறந்திருக்கு. எங்க அண்ணியை நான் சாமி கும்பிட சொன்னேன், வாராகி அம்மன் எழுதி அவங்க கும்பிட்டாங்க. ஏழு வருஷம் கழிச்சு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. வாராகி அம்மாவே பிறந்த மாதிரி அவங்க வீட்டுல இருக்குது.
எங்க அண்ணி என்ன சொல்லுவாங்க, அது ஃபேன் அமர்த்து வீடெல்லாம் காமிச்சிட்டு வருவோம். வாராகி வாராகி மருதாணி பூ இருந்தா வைங்க. இன்னைக்கு என்கிட்ட மருதாணி பூ கிடையாது, அதனால நான் இந்த பூ தான் வச்சிருக்கேன். வீட்டுல இன்னைக்கு பூத்த பூ தான் வச்சிருக்கேன். சரி. அம்மா தாயே ஸ்ரீ மகாலட்சுமி அஷ்டலட்சுமி. ஃபேன் அமர்த்திட்டியா? எப்பயுமே பொட்டு போடுவேன் சாமிக்கு. அம்மா வாராகி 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 அம்மா வாராகி பஞ்சமி நாயகி வாராகி வாராகி வாராகி
வாராகி அம்மா வாராகி, வராக முகத்தவள் வாராகி, வாராகி அம்மா வாராகி,
பஞ்சமி நாயகி வாராகி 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 வாராகி
பட்டாடை தரித்தவள் போற்றினியானவள் புலவரும் கொண்டவள் கொலை கருத்தரிப்பவள் பட்சம் களைபவள் பகுதியில் உருவினி அன்னபூரணி.
வாராகி வாராகி.